வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எனக்கு துப்பாக்கி வேண்டும், அர்ஜுனா எம்பி கோரிக்கை, வழங்க வேண்டாம் என சஜித் எதிர்ப்பு. முதியோருக்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று முதல் வைப்பு. இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தம், தபால் ஊழியர்கள் திடீர் தீர்மானம். நாட்டின் முக்கிய பகுதிகளில் முப்பத்தி ஆறு மணி நேர நீர்வெட்டு. இரவில் ஒளிரப்போகும் பாதசாரி கடவைகள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள திட்டம். சீரற்ற காலநிலையால் ஆயிரத்து ஐநூற்றி இருபது பேர் பாதிப்பு. திறக்கப்பட்ட வான்கதவுகள், மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் நீடிப்பு. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை ஏற்க மறுக்கும் அனுர தரப்பு, சபா குகதாஸ் காட்டம். பல ஆண்டுகள் கடந்தும் நிரந்தர நியமனம் இல்லை, விவசாய ஆராய்ச்சி நிலைய ஊழியர்கள் ஆதங்கம். திருகோணமலை மாநகர சபையின் மேயரை அறிவித்தது தமிழரசு கட்சி. கேரளா அருகே கடலில் மூழ்கிய சரக்கு கப்பல் இலங்கையை பாதிக்குமா? வெளியான தகவல்.
தமது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக துப்பாக்கியை வழங்குமாறு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கோரிக்கை விடுத்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் பாராளுமன்ற வளாகத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் பதில் போலீஸ் மா அதிபர் மற்றும் அமைச்சர்கள், பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளின் பங்கு பெற்றுதலுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இங்கு கருத்து தெரிவித்த சபாநாயகர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கைகளின் முன்னேற்றத்தை தனக்கு அறிவிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தினார். இங்கு எதிர்த்தரப்பு கட்சித் தலைவர்களினால் தமது தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை பெறுவது தொடர்பில் ஏற்பட்டுள்ள தேவை தொடர்பில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. இதன்போது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கருத்து தெரிவிக்கையில் தனக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கு வசதிகள் இல்லையெனில் தனக்கான பாதுகாப்பை செய்து கொள்வதற்கு துப்பாக்கி வழங்குமாறு முன்மொழிந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உயர்ந்த ஜனநாயக பண்புகளை கொண்ட நாடொன்றில் பாதுகாப்புக்காக துப்பாக்கிகள் வழங்கப்படக்கூடாது எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளினால் ஒவ்வொரு நபர்களினதும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
அஸ்வெசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி பயனாளிகள் இன்று முதல் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் குறித்த கொடுப்பனவுகளை பெற முடியும் என அந்த சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஐந்து லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு பயணிகளுக்கான இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகை அஸ்வெசும வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய அனைத்து தபால் நிலையங்களிலும் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்கப் போவதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
இன்று நள்ளிரவு முதல் இந்த அடையாள வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படும் என சங்கத்தின் தலைவர் ஜி ஜி சி நிரோஷன தெரிவித்தார். அதே நேரம் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தின் அடையாள வேலை நிறுத்தம் இன்று மாலை நான்கு மணிக்கு தொடங்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கண்டியின் பல பகுதிகளுக்கு முப்பத்தி ஆறு மணி நேர நீர் விநியோகத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கண்டி நகர சபையின் மாநகர ஆணையாளர் அறிவித்துள்ளார்.
கண்டி குட்ஷெட்டு பேருந்து நிறுத்தத்தின் கட்டுமான பணிகளின் போது நீர் விநியோக அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நீர் விநியோகம் நிறுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் முப்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி வரை முப்பத்தி ஆறு மணி நேர நீர் விநியோகம் தடைபட உள்ளது. அந்த வகையில் கண்டி மாநகர சபையின் மாநகர ஆணையாளர் கூறுகையில், பேராதனை வீதி வில்லியம் கோபல்லாவ மாவத்தை நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் மாநகர சபை சந்தி அஸ்கெரிய வேவராவ ராஜா பியுல்ல மாவத்தை பூவெலிகட தென்னகும்புர குருதெனிய அம்பிட்டிய மற்றும் கண்டி நகர மையம் வரையிலான அனைத்து பகுதிகளிலும் நீர் விநியோகம் தடைப்படும். சேதமடைந்த நீர் விநியோக முறையை சரி செய்யும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதனால் சேமிக்கப்பட்ட நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு கண்டி மாநகர சபை கேட்டுக்கொள்கிறது.
இரவில் பாதசாரி கடவைகளை ஒளிர செய்யும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அடையாளம் காணப்பட்டு பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் அமைந்துள்ள பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்ய முதற்கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் துணை இயக்குநர் ஜெனரல் கே சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். இதற்காக சூரிய சக்தி பேனல்கள் பயன்படுத்தப்படும். இது இரவில் சாலையை கடக்கும் பாதசாரிகளை ஓட்டுநர்களுக்கு மேலும் தெரியும்படி செய்யும் எனவும் விபத்து அபாயத்தை குறைக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல், காலி மற்றும் கொழும்பு மாவட்டங்களில் இதுபோன்ற நூற்றி நாற்பது பாதசாரி கடவைகள் ஏற்கனவே ஒளிரச் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த சில நாட்களாக நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக எட்டு மாவட்டங்களில் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
புத்தளம், யாழ்ப்பாணம், ஹம்பாந்தோட்டை, காலி, களுத்துறை, கொழும்பு, ரத்தினபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களில் மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து பெய்து வரும் மழையை கருத்தில் கொண்டு இன்று காலை பொல்கொல்ல மகாவலி அணையின் மூன்று கதவுகளை தலா பதினெட்டு அங்குலம் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துவதற்காக இவ்வாறு வான்கதவுகள் திறக்கப்பட்டதாக பொல்கொல்ல மகாவலி அணையின் பொறியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வினாடிக்கு நான்காயிரத்து ஐநூறு கன அடி நீர் கொள்ளளவு விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு வெளியேற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கான முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையானது இன்று காலை முதல் நாளை காலை பத்து மணி வரை அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
போலந்து வெளியுறவு அமைச்சர் டெரோஸ்லாவ் சிகோர்ஸ்கி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இலங்கையை வந்தடைந்தார்.
அவரை வெளியுறவுத்துறை ராஜாங்க அமைச்சர் அருந்திகா பெர்னாண்டோ மற்றும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஆகியோர் வரவேற்றனர். இந்த விஜயத்தின் போது போலந்து வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க உள்ளார்.
இலங்கையில் மிக பெரும் இனப்படுகொலை இடம்பெற்றதற்கு போதியளவு ஆதாரமும் இருக்கின்ற நிலையில் இதை அனுர அரசு இல்லை என கூற முனைவதை ஏற்க முடியாது என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார்.
யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மைய நாட்களில் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலை தொடர்பில் பல்வேறு விதமான முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஆட்சிக்கு வந்து வெளிவிவகார அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட சில நாட்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாங்கள் உள்ளக பொறிமுறை மூலம் நீதி வழங்க இருப்பதாக கதை சொன்ன வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனடாவில் இனப்படுகொலைக்கான நினைவு தூபி பிரம்டன் நகர சபைக்குள் ஓப்பன், அதாவது திறக்கப்பட்ட பின்னர் அதிர்ச்சி அடைந்த அவரது செயற்பாடுகள் அவர்களுடைய உண்மையான கடந்த கால ஜேவிபி என்கின்ற முகமூடியை கிழித்தெறிந்து காட்டியது. குறிப்பாக விஜித ஹேரத் சொன்னார், இந்த உள்நாட்டுக்குள் நடந்த போர்க்குற்றங்கள் இனப்படுகொலை என்ற விடயமெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இப்படியான இந்த போர்க்குற்றம் இனப்படுகொலை நடந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இவை திட்டமிட்டு இலங்கை அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடத்தப்படுகிற ஒரு செயற்பாடு என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விடயங்களும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியவை. காரணம், முள்ளிவாய்க்கால் இறுதி போர்ப்பரப்பில் குறிப்பாக முகமாலையில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினோராம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த முகமாலை யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை வன்னி மண்ணில் நடந்தது. அந்த மண்ணில் போர்க்குற்றங்கள் இனப்படுகொலைகளுக்கான ஆதாரங்கள் போதியதாக இருக்கிற போது, அவற்றுக்கான ஆதாரங்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் வெளியான போது, அவை இருக்கின்றபடியால் தான் ஐநா மனித உரிமை பேரவையில் தொடர்ச்சியான தீர்மானங்கள் இலங்கை மீது கொடுக்கப்படுகிற போது, இவை எல்லாவற்றையும் கடந்த கால அந்த யுத்தத்துக்கு பொறுப்பான ஆட்சியாளர்கள் சகித்து கொண்டிருந்து அதை கடந்து சென்றதன் அப்பால் தாங்கள் இந்த யுத்தத்துக்கு எதுவும் தொடர்பற்றவர்கள் என்று வெளியில் கூறிக்கொண்டு இந்த இடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மனங்களை வேதனைப்படுத்துவது அப்பால் தாங்கள் எதேச்ச அதிகார போக்கில், அதாவது ஜனநாயக அரசியல் கட்டமைப்பிலிருந்து தாங்கள் ஒரு பாசிதவாச அரசியலை நோக்கி செல்லுகின்றார்களா என்ற கோணத்தில் தான் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் அண்மைய நாட்களில் அமைந்திருக்கின்றன. உண்மையாக அந்த இறுதி போர்க்களத்திலிருந்து வந்தவன் நான், நேரடியாக பல விடயங்களை பார்த்தவன்.
அம்பாறை உகந்தி முருகன் ஆலயத்திற்கு நேற்றைய தினம் சென்று அம்பாறை மாவட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் குறித்த புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் அங்கு நிலைமைகளை ஆராய்ந்ததுடன் ஆலய குருமாருடனும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டார்.
இது தொடர்பில் மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில்,
இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றியும் எங்களுக்கு பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் இப்போது இன்று அவதானித்த விடயம், கடற்படையினருடைய ஒரு முகாம் இருக்கிறது. அந்த முகாமின் முன்பாக இருக்கிற மலையில் தான் இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அந்த மலையை பராமரிக்கின்ற அல்லது அந்த புத்தர் சிலையை பராமரிக்கின்ற கடமைகளிலே கடற்படையினர் ஈடுபட்டிருப்பதையும் நாங்கள் அவதானித்திருந்தோம் இன்றைய தினம். இதே நேரம் இந்த விடயம் தொடர்பாக ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருமாரோடும் நாங்கள் பேசிய போது தற்போது செய்தித்தளங்களிலே இந்த செய்தி வியாபித்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த இடத்திலே எங்களை வந்து புலனாய்வுத்துறையினர் போலீசார் வந்து விசாரித்தார்கள், இந்த இடத்திலே பாதுகாப்புக்காகவும் நின்றார்கள் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். அதே நேரம் அந்த குருவிலே ஒருவர் கூறியிருந்தார், இந்த சிலை உகந்தை முருகன் ஆலய வளாகத்திலே இல்லை, அதற்கு அப்புறமாக இருக்கிற ஒரு இடத்தில் இருக்கிறது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் அவ்வாறு இல்லை, அது உகந்தை முருகன் ஆலய வளாகம்தான். உகந்தை என்பது முருகனுடைய இடமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த இடத்திலே ஏன் எதற்காக திடீரென புத்தர் சிலை வியாபித்தது என்ற கேள்வி இருக்கிறது. நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம், அங்கே அந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களுக்கு இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. உகந்தை மலையின் வள்ளிமலை மலையிலே இருக்கின்ற வள்ளிமலையின் பின்புறமாக அமைக்கப்பட இருந்த முருகன் சிலை அமைக்கின்ற பணியை வன இலாகாவினரும் ஏனைய அரச திணைக்களங்களும் தடை செய்திருந்தார்கள். அவ்வாறு அதை தடை செய்த வன இலாகாவும் ஏனைய திணைக்களங்களும் ஏன் இந்த புத்தர் சிலை விடயத்திலே அந்த சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை? எனவே எங்களுக்கு ஒரு உரிமையும் அவர்களுக்கு ஒரு உரிமையும், எங்களுக்கு ஒரு நீதியும் அவர்களுக்கு ஒரு நீதியுமா என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்கு எழுகிறது என்பதோடு, இந்த புத்தர் சிலை ஏன் அமைக்கப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றி உடனடியாக
தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு கோரி வடமாகாண விவசாய ஆராய்ச்சி நிலைய ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
குறித்த போராட்டம் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் உள்ள விவசாய ஆராய்ச்சி நிலையம் முன்பாக இடம்பெற்றது. இதன்போது வேண்டும் வேண்டும் நியமனம் வேண்டும், அரசை கண்ணோக்கி பாருங்களை, குறைந்த சம்பளம் கூடிய வேலை, மழையிலும் நாங்கள் வெயிலிலும் நாங்கள் என எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது விவசாய ஆராய்ச்சி நிலைய ஊழியர்கள் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில்,
வந்து மணிவண்ணன் சார் சரி, நான் வந்து இந்த நிறுவனத்தில் பதினோரு வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த நியமனம் வழங்கல பதிமூன்று நாள் காணாது. அந்த பதிமூன்று நாள் காணாததால் நான் இந்த பதினோரு வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த இராணுவ அரசாங்கம் ஏன் எங்களை புறக்கணிக்குதுன்றது எங்களுக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவு பகுதியில் ஒரு ஒரு தடவை எங்களுக்கு நியமனம் தாரதாக கூறினார்கள். ஆனால் தெரியல. நாங்களும் குழந்தைகளோட சரியாக கஷ்டப்படுறோம். பள்ளி ப பள்ளிக்கூட செலவு, ஆச ஹாஸ்பிட்டல் செலவுன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அதை விட எங்களுக்கு ஒரு நேர உணவானது கூட சரியான கஷ்டத்து மத்தியில் போய் கொண்டிருக்குது.
நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வந்து எங்களையும் அந்த நிறுவனத்துக்குள்ள உள்வாங்கி எங்களுக்கும் ஒரு நியமனத்தை தந்து எங்களோட வாழ் வாழ்வாதாரத்தையும் மேன்மைப்படுத்துமாறு நாங்கள் அரசாங்கத்தை மிகவும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிகிச்சைக்காக சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட துமிந்த விசேட வைத்தியரின் பரிசோதனையின் பின்னர் மெகசின சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பிலிருந்த பெண் ஒருவரிடமிருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த துமிந்த திசாநாயக்க சுயயினம் காரணமாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மெகசின சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாநகர சபையின் மேஜராக கந்தசாமி செல்வராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சி அறிவித்துள்ளது.
திருகோணமலை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த முடிவை பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட குழு தலைவருமான சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். சபைக்காக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டு குறித்த தெரிவானது ஜனநாயக முறையில் வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்றதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மேயராக பரிந்துரை செய்யப்பட்ட கந்தசாமி செல்வராசா கருத்து தெரிவிக்கையில், என்னை மேஜராக பரிந்துரை செய்து தெரிவு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதோடு எனது வட்டார மக்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கின்றேன். அத்துடன் மாணவர் மேஜர் பதவியின் பின்னர் திருகோணமலை நகர அபிவிருத்திக்காக சமமான வளப்பங்கீடு மூலமாக அபிவிருத்தி திட்டங்களை திறம்பட முன்னெடுக்கவும் அனுபவம் மூலமாக எதிர்கால திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் எனது சேவை காலத்தின் போது முன்னெடுப்பேன் என்றார்.
அரச வேலைவாய்ப்பில் பட்டதாரிகளுக்கே முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சப்வான் சல்மான் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் பட்டதாரியொருவர் தனது துறையில் வேலைவாய்ப்பு இல்லாததை காரணமாக கொண்டு மாம்பழ வியாபாரியாக மாறியதாகவும் அந்த நிலையை வெளிக்காட்டும் வகையில் அரசாங்கத்திற்கு எதிராக பண்புத்தன்மையுடன் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டதாகவும் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி செய்திகள் வெளியாகியிருந்தன. இது கல்வி கற்ற இளைஞர்களின் எதிர்காலத்தையே கேள்விக்குள்ளாக்கும் மிகுந்த வேதனையான ஒரு சம்பவமாகும். நாடளாவிய ரீதியில் அரச பணியிடங்களில் காணப்படும் வெற்றிடங்களுக்கு முதன்மையாக பட்டதாரிகளுக்கே நியமனம் வழங்கப்படும் வகையில் நிர்ணயிக்கப்பட்ட அரச கொள்கையொன்றை உருவாக்க வேண்டும். இளைஞர்களின் கல்வியும் முயற்சியும் வீணாகாதிருக்க ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலைமையிலான அரசாங்கம் விரைவாக உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார்.
கேரளாவுக்கு அருகே அரபிக்கடலில் எண்ணெய் மற்றும் ஆபத்தான பொருட்களை ஏற்றி சென்று கப்பல் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானமையினால் இலங்கையும் பாதிக்கப்படக்கூடும் என கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இருப்பினும் சம்பவத்திற்கு பிறகு கப்பலில் இருந்த பொருட்கள் இலங்கையில் கரையொதுங்கியதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அந்த அதிகார சபையின் தலைவர் சமந்த குணசேகர தெரிவித்தார். லைபீரிய கொடியுடன் கூடிய குறித்த கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதுடன் அதன் பின்னர் அதன் பணியாளர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். எனினும் கப்பலில் இருந்து அறுநூற்றி நாற்பது கொள்கலன்களில் சுமார் முப்பது கொள்கலன்கள் இந்திய கடற்பரப்பில் கரையொதுங்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதன்படி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை வெளியேற்றவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கப்பலில் இருந்து எரிபொருள் கசிவு ஏற்பட்டதனால் எண்ணெய் படலம் கேரள கடற்கரையில் எந்த இடத்தையும் அடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அத்தகைய சூழ்நிலையை எதிர்கொள்ள நேர்ந்தால் அதற்கு தயாராக இருப்பதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் சமந்த குணசேகர தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.